இஷ்யூ வந்து எண்பது ரூபாய். இது இந்த ஐட்டம் எண்பது ரூபா எண்பது நாங்கள் discount பண்ணி தான் கொடுக்குறது.
எண்பது ரூபாவா? அதுலேயே நிறைய வச்சு வச்சுக்கிறீங்க. அது இந்த பாருங்க, இதுகளெல்லாம் எவ்வளோ போகுதுண்ணா?
ஓ நிறைய சைஸ் இருக்குது. இதே சும்மா பில்லர் எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். இதாக இருக்குது.
ம் இந்த மணிக்கூடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கு.
இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா.
அறநூறுவா தான்.
எல்லாம் ஹெவியான அறநூறுவா செம்பு.
ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் என்ன கதைச்சு பேசி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கா?
எல்லாமே இந்தியன் செம்பு அறநூறு.
இங்கே குடி வந்து பாருங்க, டிஃப்ரெண்டாக ஓகே.
ம் இதாக இருக்குது டிஃப்ரெண்டாக நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு அந்த மாதிரி.
நாங்கள் அப்பச்சட்டி இருக்கு.
இது முந்நூறுரூவா, இது முந்நூற்றம்பது.
முந்நூறுரூவா. அஞ்சூற்றம்பது ரூபா. டிஃபன் சரி. பெரிய டாசர்லாம் எடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க.
இந்த வரும் ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். மொத்தம் மூன்று சைஸ் வரும்.
ஹாய் காய்ஸ், உங்களோட வீட்டுக்கு தேவையான வீட்டு பாவனை பொருட்கள் எல்லாத்தையும் வந்து விலைக்கழிவோட கொடுத்து கொண்டிருக்கணும். என்னென்ன பொருட்களை என்னென்ன விலையில கொடுத்து கொண்டிருக்கணும்னு சொல்லி பார்க்கத்தான் இந்த வீடியோ. இந்த கடை எங்க இருக்கண்டா? யாழ்ப்பாணத்துல இருந்து சத்திரச்சந்தி ஊடாக கே கே வீதியில வரைக்குள்ள ஒரு ஐம்பது மீட்டர்ல ஒரு பிள்ளையா கோயில் இருக்கு. அதுக்கு பக்கத்துல வந்து யூஎஸ்ஏ ரேடிங் என்ற பேர்ல இருக்கு. இங்க வந்து நிறைய பொருட்கள் இருக்கு, நீங்களே பாருங்க. இந்த பாருங்க, எக்கச்சக்கமான ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு ஒரு பிரியோசனமான வீடியோவாக இருக்கும், வாங்க போய் பார்க்கலாம். என்ன மாதிரி offer எல்லாம் போட்டிருக்கீங்களா?
வணக்கம், சொல்லுங்கண்ணா. உங்க நாங்கள் பொங்கல் முன்னிட்டு offer போட்டீங்க பதினஞ்சாம் தேதி வரைக்கும்.
பார்க்கலாமா இருக்கா?
போங்கண்ணா பாருங்க. இது ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். இதாக இருக்குது பத்து ஸ்டாண்ட். இந்த சில்வர் தாச்சி ஐட்டம் போட்டுக்கிறேன். குழல் மாதிரி வரும், புட்டு குழல் ஷேப்புக்கே வரும். பத்து ஸ்டாண்ட் உள்ளே டஸ்ட்டு விழும். இது வந்து முந்நூற்றம்பது ரூபா. வாங்கண்ணாச்சி.
இந்த பாருங்க, நிறைய ஆஃபர்கள் போட்டுக்கணுமா?
இந்த ஒன்றுக்கு மூன்று புட்டுக்குழல் இருக்குது சில்வரில்.
ஓகே.
அதாவது ஒன்றுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு குழலும் வரும். அதாவது பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது கடைகளுக்கு கிடையாது.
ஆ, கடைகளுக்கு எடுக்கிறார்களுக்கெல்லாம் இது நல்ல வீட்டிலையும் பயன்படுத்தலாம்.
ஒன்று எக்ஸ்ட்ரா வீட்லேயும் பயன்படுத்தலாம். இது ஓமண்ணாச்சி.
ஒரே அடிக்கா குழச்சி போட்டு அப்படியே போட்டு விட்டா சரி.
அது எக்ஸ்ட்ரா வர குழலும் வரும். இது
அந்த த தள்ளுற ஊசி எல்லாமே வருமா?
எல்லாமே வரும். அதில் பாக்ஸில் இருக்குது.
எவ்வளோ போகுது?
இது வந்து பதினாலாயிரத்தி ஐநூறு.
பதினாலாயிரம் அப்படி செட்டாக வருது.
ஓ செட்டாக வரும். அடுத்து மெலமைன் போல் ஐட்டம் இருக்குது.
கேட்டு பாரு.
கூடுதலாக உப்பு போடுறதுக்கு சில்வரில் பாவிக்கல அது, அதனால மெலமைனில் இறக்கி வச்சுக்கிறோம். மூடியோட வரும்.
என்ன விலை அது போகுது?
இது வந்து உங்களுக்கு பொறுத்தெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது. இது வந்து இந்திய என்னது, சைனாட கிடையாது. அஞ்சூறுரூவா வரும் இந்த போல்.
ஐநூறுரூவா.
நாங்கள் விற்கிற விலையோட நான் offer போட்ட தேவையில்ல அஞ்சூறுரூவா போட்டிக்கிறேன். அடுத்து அதே மாதிரி ரைஸ் போடுறதுக்கு கறிகள் யூஸ் பண்ணுற மாதிரி பவுல் இருக்குது. சின்ன சைஸ்களும் இருக்குது. ஒரு சைஸ்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன இதோட குறைய வரும்.
ஆ, சின்ன இன்னும் குறையும் நினைக்கிறேன்.
அடுத்து வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்குது.
ஆ, ரைஸ். ஆ, இது என்ன சாமான்? இது இருக்குப்பா.
இது வந்து ஒன்றுக்கு செட்டாக வரும்.
ஆ, செட்டாக இருக்கு பாருங்க.
இந்த இருக்குது தானே, ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு செட்டாக வரும். இந்த இருக்குது ஒவ்வொரு சைஸ் வரும்.
நிறைய இருக்கு. என்ன ஒன்றுக்குள்ளையா?
நிறைய இருக்குது. ஒன்றுக்கு ஏழு வரும், ஒன்றுக்கு ஏழு வரும்.
ஒன்று கேழு வருமா?
இந்த இருக்குது சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி வரும். அடுத்தது ஒன்று குப்பர் குப்பர் பண்ண மாதிரி வரும். அடுத்து சில்வர் வால் செட் இருக்கு. எல்லாமே இந்தியன் ஐட்டம் தான், சில்வர் ஐட்டம். ஒவ்வொரு சைஸில் வரும் பாருங்க.
இந்த பாருங்க, வாழை செட் இருக்கு. ஆ, இதுக்கெல்லாம் மூடியெல்லாம் இருக்கு இல்லை?
எல்லாமே இது இதுகளுக்கு மூடி வரும்.
மூடி வருமா?
ஒவ்வொரு சைஸில் வரும். இது ஒரு சைஸ், இதுக்கு அடுத்து இந்த சைஸ் வரும்.
செட்டாமல் எடுக்கலாம், தனியாமல் எடுக்கலாமா?
செட்டாக தனியாகவும் எடுக்கலாம்.
தனியாமல் எடுக்கலாம்.
தனியாக வரதுக்குன்னா பெருசாக மூடி வராது, நிறைய மூடி வராது.
ஓகே.
தனி மூடியோடனா செட்டாக தான் வரும்.
அப்படி செட்டானா என்ன விலை போகுது?
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போடுவோம் உங்களுக்கு செட்டாக.
செட்டாவே.
நாலு பீஸ் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா போடுவோம்.
ஆ, தனியாண்டா?
தனியாக என்ன சொன்னால் ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இருக்குது.
அதை விட இன்னொன்று காட்டணும். அந்த மணிக்குடல் இருக்கு, அழகா இருக்கு பாருங்க மணிக்குடல். இந்த மணிக்குடலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்குன்னு. இந்த இதுல சின்ன இந்த மணிக்குடல் எவ்வளோ போடுறீங்க?
எல்லாமே ஒரு வருஷம் உரண்டி வருமானம். இது உங்களுக்கு பொறுத்தெல்லாம் ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இது தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது பாருங்க,
அடுத்து இது வந்து நைட்டில் வந்து லைட் போட அந்த லைட் இல்லாமல் இருட்டில் இருந்தால் லைட் எரிய மாதிரி வரும்.
ரிவலைஸ் பண்ணி கொண்டு இருக்குமே.
ஆமாம், இது வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா. எல்லாத்துக்குமே உரண்டி வரும்.
உங்களுக்கு offer கொமெண்ட் பண்ணியிருந்தாங்க குத்துவிழாவுக்கு என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி.
இதை காட்டிட்டு மற்றதை காத்துவோமா?
ஓ, குத்து விளக்குல நிறைய சைஸ் வரும்.
ஆ, நிறைய சைஸில் வருது.
நிறைய சில்வர் குத்து விளக்கு. இது பெரிய சைஸ் வந்து.
ஆ, இது எவ்வளோ போகும்?
இதுக்கு இது வந்து முடியும் பாருங்க. எல்லா சைஸையும் காட்டிட்டு
ஓகே பாருங்க, நிறைய சைஸுகள்லாம் இருக்கு.
ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து வரும். ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். மொத்தம் மூன்று சைஸ் வரும்.
ஓகே,
ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட்.
ஆயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. இன்னொரு விஷயத்தையும் காட்டணும் வந்து அந்த இரும்பு சட்டி என்று கேட்டுச்சு நம்ம.
ம், இந்த இருக்குது கீழே காட்டு.
ஆ, இதுகளா?
ஓ, இதில் மீன் பொரிக்கலாம், வடை பொரிக்கலாம், அந்த மாதிரி ஒரு சைஸ் வரும்ண்ணா.
ஆ, இதுகள என்ன விலை போகுது? ஆ ஓகே.
இது முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது. அடுத்து இந்த மாதிரி கைப்பிடி வச்சும் வரும்.
ஆ, பெருசா?
இது வந்து இப்படி கைப்பிடி வச்சு வரும். இது வந்து அதிலே வார்க்கிறது. இது வந்து கம்பி வைப்பாங்க இந்த மாதிரி தாச்சி. இது தாச்சி மாடல், அது சட்டி மாடல்.
ஓகே பாருங்க, கமெண்ட் பண்ணி இந்த நீங்கள் இப்போ காட்டுறோம் உங்களுக்கு.
ம், இந்த இருக்கு நிறைய சைஸ் இருக்குது.
ஓகே, நிறைய சைஸ் இருக்குது.
ஆ, சின்ன சைஸில் இருந்தால் இருக்குது. வா, இந்த மாதிரி சைஸ் இருக்குது.
வேண்டிய மாதிரி வந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு வந்து பாருங்க, இதுல சின்னதுலேயே கைப்பிடிக்கிறது இருக்குது.
இந்த இருக்கு. ஆ, எல்லாமே கைப்பிடியோட தான் வரும்.
அது எவ்வளவு? அது முந்நூறுரூவா.
இது முந்நூறுரூவா, இது முந்நூற்றம்பது. இது வந்து உங்களை பொறுத்தெல்லாம் அறநூறுவா.
அறநூறுவா போடுவீங்களா?
அறநூறுவாலேருந்து அறநூறு, எழுநூறு, அஞ்சூற்றம்பது.
அந்த விலைக்கு போதும்.
அடுத்து பிளாஸ்டிக்கில் வரதும் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா, நானூறுலேருந்து இருக்குது. சேவிங் ட்ரே கேட்பாங்க, அதில் செட்டாக வர்றது இருக்குது.
ரே வந்து மரத்து.
தனியாக ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஒன்று மூணு பீஸ் வரும். இந்த இருக்குது.
ஓகே, இந்த நிறைய சாமான்களை நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ பார்க்கல வந்து நீங்கள் என்னென்ன சாமான் உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது இந்த விலையை கேட்டு பதிவிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்னடா இந்த வீடியோ ஃபுல்லாக நாங்கள் விலையில கேட்டு கொண்டிருக்கல வந்து வீடியோ நல்ல லோங்காக போயிடும். இந்த இதை போல போகுது. கெட்டில் கெட்டில் கேட்டாங்க. கெட்டில் என்ன கெட்டில்?
அலுமினியம் கேத்தில் இருக்குது. நிறைய சைஸ் இருக்குது.
ஓ பாருங்க, இந்த பாருங்க, ரெண்டாம் நம்பர் எவ்வளவு?
ஸ்டார்ட் வந்து ரெண்டாம் நம்பர்லேருந்து வரும். ரெண்டாம் நம்பர் அறுநூற்றம்பது.
அறுநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து கெட்டில் இருக்காமா?
ஓ, அடுத்தது வந்து மூணாம் நம்பர் இருக்குது.
மூணாம் நம்பர் அங்கே பாருங்க, அந்த மூன்றாம் நம்பர் அந்த அந்த கெட்டில் இருக்கா காட்டும்.
எழுநூற்றம்பது ரூபா வரும். இந்த இருக்குது மூணாம் நம்பர் சைஸ். ம், ஓ, அது வந்து நாலாம் நம்பர்.
அந்த அந்த அதில் அது அங்கே பாருங்க, அங்கேயும் கெட்டில்கள் இருக்கு.
ம் ம் அடுத்து அலுமினியம் டீ ஜாக் கேட்பாங்க. இந்த இருக்குது.
ஆ, டீச்சர் கேட்பாங்களே என்ன?
ம் ம் அது வந்து நானூற்றம்பது, நானூறு இந்த சைஸ் வரும்.
அலுமினியம் எவ்வளோ அது போகுது? ஆ, பல மாதிரி பல விலை எடுக்கு.
பல மாதிரி பல இருக்குது.
நானூற்றம்பது நானூறு பாருங்க, விலையிலெல்லாம் பாருங்க காட்டுறேன்.
வீட்டு நூற்றி இருபது ரூபா.
அந்த இதுல எல்லாம் நிறைய எல்லாம் ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் என்ன?
எல்லாமே ஸ்டைனிஷ் தான், எல்லாமே இந்தியன் ஐட்டம் தான்.
ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் பாருங்க. எப்படியாம்மா விலையால் என்ன மாதிரி பார்த்துனீங்களா நீங்கள்?
பரவாயில்ல.
என்ன சாமான் எடுக்க வந்தீங்க இன்றைக்கு?
நாங்க அப்பச்சட்டி எடுத்து நாங்க
அப்பச்சட்டியா? பிரியோசனமா இருக்கு. அப்பச்சட்டி என்ன விலை போகுது இப்போ?
ஆயிரத்தி முந்நூறு போட்டவே வெளியில ரெண்டாயிரம் மூவாயிரத்தி.
அப்படி எங்கேருந்து வாரீங்கள்?
நாங்க இடைக்காடு
இடைக்காடுன்ற அச்சுவேலி.
அச்சுவேலி.
ஆ, அச்சுவேலியிலேருந்து வந்து அம்மா எடுத்துருக்குறேன் இவ்வளோ தூரம்.
ஒரு வீடியோ பார்த்தோன்னே உடனே சொல்லிட்டா, வீடியோ பார்த்தோன்னே சொல்லிட்டா.
ஆ, வீடியோ பார்த்து தான் வந்துறீங்களா? ஆ
இன்னொரு தங்கச்சியும் சொன்னா போங்கோண்டு.
ஆ, எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு. ஓகே
ஒரு வீடியோ நடுவு பார்க்குறாங்க. வேண்டாம், நல்லது, மென்மேலும் வளர வேணும்.
ஓகே. ஆ சரி, தேங்க்ஸா. உங்களை போல அம்மாக்கள் இந்த ஆசீர்வாதம் தான் எங்களையும் வளர பண்ணும்.
உண்மை நல்லா வரும், இன்னும் மேலும் மேலும் நல்லா வரும்.
ஓகே அம்மா, தேங்க்யூவா. ஆ, நிறைய நிறைய மலிவான சாமானை காட்டணும்.
நல்ல இடங்களை காட்டினீங்கன்னா கண்டிப்பா அவைகளுக்கும் ஒரு இது என்ன.
ஓகே, தேங்க்யூவா, thank you அம்மா.
ஓகே ஐயா.
சில பேர் வந்து சில்வர் மட்டும் விரும்ப மாட்டாங்க, மார்பிள்லேயே எடுப்பாங்க. இந்த இருக்குது மார்பிள் பிளேட் எல்லாமே ஐநூற்றம்பது ரூபா.
மாவுள் பிளேட்
இந்த போல் ஐநூற்றம்பது, இந்த பிளேட் ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பது ரூபா.
எல்லாமே ஸ்ரீலங்கண்ட பிளேட். ஸ்ரீலங்கண்ட தான் மார்பிள் தான் நல்லது.
ஓகே, மாவுளுக்கு ஸ்டைன்லெஸ் ஸ்டீலுக்கு தான் இந்தியன் இந்தியன்.
இந்தியன்றதை விட ஸ்ரீலங்கா தான் நல்லது மார்பிளுக்கு. சைனஸ் ஸ்டீலுக்கு இந்தியன்றது.
அதுலேயே நிறைய வகை வச்சுக்கிறீங்க.
ஓ, நிறைய சைஸ் இருக்குது, நிறைய சைஸ்.
இந்த பாருங்க, சின்ன சின்ன மூடிகள் மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு விலையில போகுதா?
ம் ஒவ்வொரு விலை சைஸ், அந்த சைஸுகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை வரும்.
விலையால் வரும் என்ன,
ம் ஃபுல்லாக செட்டாக வரும்.
அப்படியே செட்டாகவே வரும்.
ம் கப்பன் சோசரும் வரும், தனி கப்பும் வரும். மாபிளில் வந்து நல்லதுன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் மட்டும்தான், தங்கோட்டோட மட்டும்தான் நல்லது. இந்த அவங்களோட கம்பெனியே இருக்குது, இந்த கம்பெனி சீல் தந்ததுமே இருக்குது எங்கள்கிட்ட, எல்லாம் தந்திருக்கிறாங்க.
உங்களுக்கு இது தந்துருக்குறாங்களா?
அந்த மாதிரி ஜூம் பண்ணி காட்டு.
ஓகே, இந்த பாருங்க காட்டு டங்கொட்டுவேன் இது என்ன. இந்த பாருங்க, அடுத்த ஐட்டங்கள் பார்ப்போம். நிறைய இருக்குது. மற்றது ஸ்டைன்லெஸ் ஸ்டீலோட இந்த ரப்பர் ஐட்டங்களும் இருக்குது.
ம் மெலமைன் ஐட்டம், மெலமைன் பிளேட் இருக்குது, இந்த இருக்குது.
மேலே மேலமன் பிளேட்டுகள் இருக்குன்னு அஞ்சூறுரூவாக்கு தான்.
இது உங்களுக்கு போட்டு தரலாம் வந்து அஞ்சூறுரூவா, அஞ்சூறுரூவா. எல்லாமே இந்தியன் சின்ன சைஸ் இருக்குது, இதாக இருக்குது.
இதில் சின்ன இருக்கு அந்த அந்த அது
இது போட்டு தரலாம் முந்நூறுரூவா, முந்நூறுரூவா.
முந்நூறுரூவாக்கு. அந்த அதுகள் பெருசும் இருக்குன்னு.
ஓ பெரிய பெரிய இருக்குது.
ஓகே, இது எவ்வளோ?
எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா.
எண்ணூறுரூவா.
நான் விற்கிற விலை ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு. நாங்கள் ஆஃபருக்காக வேண்டி எண்ணூறுரூவா போட்டுருக்கோம்.
உங்களுக்கு எண்ணூறுரூவா போடுங்க.
ம் இதெல்லாம் வந்து நானூற்றம்பது ரூபா.
இதுகளெல்லாம்
அந்த பிளேட்டெல்லாம் இந்தியன் பிளேட் தான், எல்லாமே இந்தியன் தான்.
அழகா இருக்குப்பா. பா ஓகே,
கூடுதலாக வந்து வீட்டுக்கு தேவைக்கு எடுப்பாங்க, கடை தேவைக்கும் எடுப்பாங்க.
அது மட்டும் இந்த கரண்டி ஐட்டங்கள் எல்லாம் வகை வகையாக வச்சுருக்கிறீங்க.
ம் ஒரு சைஸ் இருக்குண்ணா நூற்றி ஐம்பதுலேருந்து இருக்குது.
அதெல்லாம் பழத்துக்கு போகுது. அது ஆ பல மாதிரி இருக்கு.
நூற்றி ஐம்பது, இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு அந்த மாதிரி
அதை விட மேலுக்கும் பாருங்க சாமான்கள் எல்லாம் அடுக்கி இருக்கிறோம். மக்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த மழை நேரத்தில் கூட இந்த சாமான்களை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த ஜக்குகள் இதுகளெல்லாம் என்ன மாதிரி என்ன போகுது வர்றான்
ஜக் offer போட்டிக்கிறோம். ஆ சின்ன சைஸ் வந்து இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது.
பாருங்க. ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் வந்து ஜக்கு வந்து இருநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
அடுத்தது வந்து இந்த குடை வந்து பொட்டில் மாதிரி இந்த குடை வந்து கேட்பாங்க.
ஆ குடி வந்து பாருங்க டிஃப்ரெண்டாக வரும்.
ம் இதாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக வரும் எல்லாம்.
ஓகே, சேஃப்டியாக இருக்குமே என்ன
ம்
பாருங்க. குடியை பார்த்தீங்க எப்படி இருக்கு
இந்த மாதிரி வரும்.
பாருங்க குடை. இது வந்து அப்படியே இதுக்கெல்லாம் வருது, பொட்டலுக்கு வச்சு வருது. அது எவ்வளோ? அது
இது உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. அந்த பொட்டலோட வரும் அப்படியே.
ம்
எங்கே இருந்தும்மா வாரீங்க?
நான் உடைய அமரணியிலேருந்து வரேன்.
வரணிலேருந்து வாரீங்களா? உங்களோட விலைக்கு பொருத்தமானதை பார்த்து எடுக்கிறீங்க.
ஆமாம், ஆயிரத்தி எழுநூறு சொன்னதெல்லாம் இங்கே ஆயிரத்தி முந்நூறுக்கு வாங்கிட்டோம்.
ஆ குறைச்சி வாங்கிட்டீங்க. ஆ
வரண்டபடியே தானே நாங்களும் போன்ல பார்த்துட்டு இங்கே வந்து.
கதைச்சி பேசி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கா இங்கே? ஓகே, நன்றி அம்மா. ஓகே, இந்த பாருங்க சில்வரில் நிறைய ஐட்டம் இருக்குது.
இந்த இருக்கு, இந்த டிவைடட் பிளேட்டும் இருக்குது.
கேட்டு பார்ப்போம். இந்த பாருங்க
சின்ன ஆக்களை சாப்பிட்றது எழுநூற்றம்பது ரூபா வரும்.
சாப்பிட்றதுக்கா டிவைட் பண்ணி சாப்பிட்டு
பன்னெண்டாம் நம்பர் முந்நூறுரூவா வரும். இந்த போல் பன்னெண்டாம் நம்பர் போல் முந்நூறுரூவா வரும் இந்தியன்றது.
முந்நூறுரூவா வரும். ஓகே,
அதுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த இந்த மாதிரி பிளேட் ஐட்டம் கூடுதலாக வந்து அந்த ரட்டிக்கு எடுப்பாங்க. அந்த ரட்டி கொடுக்குற சைஸ்லாம் இருக்குது.
ஆ பேரடிச்சு கொடுக்குறாங்க இருக்கு என்ன?
பேரடிச்சு கொடுப்போம் நாங்கள், ஒரு பேரடிச்சு கொடுப்போம்.
பேரடிச்சு கொடுக்குறாங்க இருக்கு. இந்த பாருங்க.
சின்ன சைஸ் போர்டும் இருக்குது. இந்த இருக்குது.
ம்
இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றம்பது ரூபா.
இந்த பாருங்க.
அடுத்தது மாதிரி டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் கிடாரம் வச்சிருக்கிறோம். கிடாரம் எல்லாம் ஐட்டம் வச்சிருக்கிறோம்.
ஆ கிடாரம் எல்லாம் இருக்கா?
கிடாரம் வச்சிருக்கிறோம்.
கிடாரம் எல்லாம் யாரோ வாங்கிட்டு இதில் வச்சுக்கேன்.
ம் வாங்கிட்டு பில் போடணும் போல்.
ஓகே, இந்த பாருங்க.
சின்ன சின்ன bowl item, tiffin box item.
ஆ
அடுத்த சின்ன ஆக்கள் விரும்புவாங்க, அந்த கலர் கலராக வரும். இது வந்து தொள்ளாயிரம்.
ஆ
அந்த டிஃபன் பாக்ஸ் வந்து ரெண்டாம் நம்பர் டிஃபன் பாக்ஸ் தொள்ளாயிரம் ரூபா வரும்.
அந்த மாதிரி இருக்குது ஸ்டீலில் என்ன.
அடுத்து சின்ன சைஸ் இருக்குது. இது வந்து எண்ணூறுரூவாடுது.
அதுலேயும் சின்ன எண்ணூறுரூவாக்கும் இருக்குது.
ஆ எல்லாமே offer தான்.
எல்லாம் ஆஃபரா?
நாங்கள் அடித்த விலையில எல்லாமே offer போட்டுக்கோம். சில பேர் வந்து அடித்த விலையிலேருந்து பா பார்ப்பாங்க, இல்லை நாங்கள் discount பண்ணி தான் கொடுக்குறது.
குறைச்சி போட்டு
அந்த இருக்குது சின்ன சின்ன டிஷ் ஐட்டம். இது இருநூறுவாடு. இந்த இருக்குது எல்லாமே இந்தியன் ஐட்டம்.
இருநூறுவாடையா?
இல்லை இந்த இருக்குது.
அந்த நல்ல சின்ன இருக்கு பாருங்க. அது
ஆ குட்டி சைஸும் இருக்குது. இந்த இருக்குது.
அது ஒரு விலை, இது ஒரு விலையா?
ம் ஒவ்வொரு விலைக்கு இருக்குது.
ஆ இது எவ்வளவோ அது எவ்வளவோ?
இது வந்து நூற்றி எண்பது ரூபாடுது.
நூற்றி எண்பது ரூபா,
இது உங்களுக்கு போட்டு தரலாம் இருநூற்றி முப்பது ரூபா.
இருநூற்றி முப்பது ரூபா. இது
ம் இது வந்து முந்நூறுரூவா.
இது ஹெவி.
இது இந்த இது
இந்த சைஸ் உங்களுக்கு இருநூற்றி முப்பது, அதே இல்லை இருநூற்றி முப்பது.
இருநூற்றி முப்பது ரூபா. பாருங்க, அந்த பாருங்க, அதே மாதிரி டிஃபன் கரியர்கள் இருக்கு. சின்ன நல்ல சின்ன இருக்கு டிஃபன் கரியர் எவ்வளோ?
ஆ சின்ன டிஃபன் கடையில் ஐநூற்றி ஐம்பது offer போட்டிக்கிறோம், ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூற்றி ஐம்பது ரூபா. ஓகே, நிறைய இருக்கு என்ன மேலே அந்த இதுகள் எல்லாம் இருக்கு என்ன
ம் இப்போ வாட்டர் ஜக்கு இருக்குது. வாட்டர் ஜக்கு நாங்கள் நிறைய offer போட்டிக்கிறோம். எண்ணூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குது.
எண்ணூற்றி ஐம்பது
எண்ணூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது எல்லாம் எல்லா சைஸ்லேயும் தான் இருக்குது.
எல்லாம் இதுல இருக்க சாமான
எல்லா சைஸ்லேயும் வச்சிருக்கிறோம்.
சைஸில் வச்சு. அது அதுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்கு பாரடைஸ் கம்பெனின்ற, அது டிஃப்ரெண்டாக இருக்குது.
முன்னுக்கெல்லாம் offer போட்டிக்கிறோம். ம் இதாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அது
அதாவது சும்மா நம்ம மூடி இல்லாமல் வரும்.
அந்த மூக்கு மாதிரி இருக்கிறது, அது சில மூக்கு விரும்புவாங்க தண்ணி ஊற்ற.
மூக்கு பண்ணி இந்த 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 மாதிரி மூடி வச்சு வர்றது இருக்குது.
ஓ, வயசு பண்ணாங்க தண்ணி ஊற்ற கொஞ்சம் மூக்கா இருக்கும்.
ம் கூடுதலாக விரும்புவாங்க.
இந்த பாருங்க, அது மட்டும் இல்லை, இந்த சோசுகள் எடுக்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன ஜக்குகள் எல்லாம் அதில் எல்லாம் இருக்குது.
சோஸ் வைக்கக்கூடிய சின்ன டிஷ் இருக்குது. சோஸ் டிஷ்ஷு இந்த இந்த இருக்கு.
அதை விரும்பினேன். இந்த சாமானெல்லாம் தெரியாமல் இருப்பீங்க வெளியே.
இதெல்லாமே எண்பது ரூபா. சோஸ் வைக்கக்கூடிய எல்லாம் எல்லாமே டிஷ் வந்து எண்பது ரூபா. இது இந்த ஐட்டம் எண்பது ரூபா, எண்பது ரூபா.
எண்பது ரூபாவா?
இந்தா இருக்குது. இந்த ஜக் ஐட்டம் எல்லாம் எண்ணூற்றம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, மூணு சைஸ் வரும், மூணு போகும். இந்தா இருக்குது. இந்த மாதிரி டிஷ் வச்சிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
இது பால் கொண்டு போகிறதா?
எல்லாம் பால் கொண்டு போகிறது, சொதி கொண்டு போகிறதுக்கு எடுப்பாங்க.
எவ்வளவு அவ்வளோ?
எல்லாமே தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இந்த சைஸ்.
இந்த தட்டுகள் எல்லாம்
தட்டு இருக்குது, எழுநூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குது. இந்த இந்த எல்லாமே இந்தியன் பிளேட் ஐட்டம் இந்த இருக்குது. இது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அடிச்சே இருக்குது. அடிச்ச ப்ரைஸுக்கு கொடுப்போம். சிலதுக்கு அடிச்சிருக்கு, சிலதுக்கு குறைச்சும் கொடுக்குறது.
இதுக்கு எது செம்புகள் ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து அறநூறுவா தான்.
இந்த அறுநூறு அறுநூறுவா எல்லாம் ஹெவியான அறுநூறுவா செம்பு.
ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் என்ன
எல்லாமே இந்தியன் செம்பு அறுநூறுவா.
அறநூறு.
கூடுதலாக வந்து வாய் அகலமானது கேட்பாங்க. இதுதானே வாய் அகலமானது கேட்பாங்க. பால் காய்ச்சறதுக்கு, சுகம் வைக்கிறதுக்கு எல்லாமே இந்தியன் இந்தியன் இதாக இருக்குது.
ஓகே ஓகே, இந்தியன் ஒரிஜினல் ஒரிஜினல்.
இந்த சட்டி செட் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ, செட்டாக வரும் மூணு சட்டியாக அப்படியே வரும்.
ஓ செட்டாக வரும். இதான் ஆ குறைஞ்ச சில்வர்லேயே ஆ குறைஞ்ச செட்டு செட்டில் இந்த மாதிரி அஞ்சு உள்ளதுன்னா இந்த சைஸ் தான் இருக்குது.
இதுகளெல்லாம் எவ்வளோ போகுதுண்ணா?
இதே சும்மா பீலர் எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். நான் பீலர் ஐட்டம் எல்லாம் எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். இதாக இருக்குது. இதான் ஐநூற்றம்பது ரூபா நான் சொன்ன டிஃபன் கரியர்.
இன்னும் சாமான் வந்து இறங்கி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் போட இருக்குது. சனமும் வந்து கொண்டிருக்கு. பொங்கலை முன்னிட்டு வந்து அடிக்கடி மக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. நம்ம என்ன இந்த இந்த இதெல்லாம் எவ்வளோ வந்து இல்லை?
இந்த மெலமைன் ட்ரே வந்து நானூறுரூவாய்க்கு கொடுக்குறேன். நானூறுரூவா.
ஆ, நானூறுரூவா கொடுக்குறீங்க.
இந்த இது எல்லாமே நானூறு.
ஓகே
இந்த இதெல்லாமே நானூறுரூவா தான்.
ஓகே
நான் அடித்த விலை இல்லை, நிறைய பேர் அப்போ அடித்த விலை கூடன்னு சொல்லி பார்க்குறாங்க. நான் அப்படி இல்லை, நம்ம நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. இந்த பானை
பானை இருக்கிறாங்க கிலோ கணக்கு ஏற்ற மாதிரி வரும். ஆ குறைஞ்ச பானை வந்து ஐநூற்றம்பது.
அதை விட இதில் நிறைய வெடிகள் இருக்கு என்ன நீங்கள் பொங்கலுக்கு கொடுத்தக்கூடிய மாதிரி நிறைய வெடிகள் இருக்குது.
ஓ
கடை முழுக்க சாமான் இருக்கு. அடுப்புகள்லேருந்து எல்லா சாமான்களுமே இருக்குது. சகல சாமானும் ஸ்டைன்லெஸ் ஸ்டீலோட வேறு வேறு சாமான்களும் சகலதும் இருக்கு. பெரிய டாசர்லாம் எடுத்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இடத்த இருக்கா சொல்கிறீங்களா?
இடம் வந்து யாழ்ப்பாணம் சத்திரச்சந்தி ஊடாக வரும்போது கே கே எஸ் ரோட், அதாவது ஆசீர்வாத புக் ஷாப்புக்கு முன்னுக்கே இருக்குது. அடுத்து நோர்த் லங்காவுக்கும் பக்கத்தில் அதுக்கு எதிரே இருக்குது யூஎஸ்ஏ ரேடிங் ஜஃப்னா.
அப்பச்சட்டி வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. அது அஞ்சூற்றம்பது ரூபா டிஃபன் கறி ரெண்டு,
ஆ
அறுபது ரூபா வடி ரெண்டு,
ஆ
நூற்றி இருபது ரூபா பாக்ஸில் நாலு,
நூற்றி இருபதுல நாலு பவுல்,
அறுபது ரூபா பாக்ஸில் பத்து,
அறுபது ரூபாயில பத்து,
இருநூற்றம்பது ரூபா கேக் ரெண்டு,
நூற்றம்பது ரூபா கேக் ரே,
நூற்றி ஐம்பது ரூபா டாசல் ரெண்டு,
நூற்றி எண்பது ரூபா டிஷ்,
அஞ்சூறுரூவா டிஃபன் கறி ரெண்டு,
முந்நூறுரூவா டிஃபன் கரியர்.
ரெண்டு.
அறுபது ரூபாயில ரெண்டு பீலர்.
ஆயிரத்தி நானூறுரூவா செட்டில் உண்டு.
ஆயிரத்தி நானூறுரூவா செட் ஒன்று.
சட்டி செட்டு
இன்னொரு சட்டி செட் என்ன?
ஆயிரத்தி அறுநூறுவா கொண்டதா இது எல்லாம். சரி, இதோட வந்து இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். என்னுடைய சேனலுக்கு புதுசாக வராக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கணும்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்க்கணுமா இருக்கும்.